துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான சனி வக்ர நிவர்த்தி பலன் தான் இப்ப சொல்ல போறேன். உங்களுக்கு சனி பகவான் ஆறாம் இடத்திலே வக்ர நிவர்த்தி பெற்று விளங்குகிறார். பொதுவாக ஆறாம் இடத்திலே இருக்கக்கூடிய பாவ கிரகங்கள் நன்மை செய்யும் என்றது ஜோதிட விதி. அந்த வகையில பார்க்கும் பொழுது உங்களுக்கு உடல் இருந்த நோய் நொடிகள் மறைந்துவிடும். கடன் பிரச்சனைகள் இருந்தால் தீர்ந்துவிடும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்பிலே வந்து சேரும். இதெல்லாமே நடக்கும் ஆறாம் இடத்துல இருந்தால். மறைமுக எதிர்ப்புகள் கண்டிப்பாக விலகிவிடும். துளாராசிக்காரர்களுக்கு நிறைய மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும். அது எல்லாமே இப்போ விலகக்கூடிய நேரமா வந்திருக்கு, அமைஞ்சிருக்கு. எல்லாமே கண்டிப்பா நடக்கும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது இதனால் வரை துளாராசிக்காரர்கள் வெளிநாடு செல்வதற்கு திட்டமிட்டு இருந்தீர்களானால் அதில் செயல்படுத்தி அதில் வெற்றியை காணலாம். வெளியூர் செல்லலாம் அல்லது வெளிநாடு செல்லலாம். இது கண்டிப்பாக நடக்கும். பிரயாணங்கள் நல்ல லாபங்கள் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாக இருக்கும், இருந்து வரும். இருப்பினும் உங்களை பிரிக்க சூழ்ச்சி வேலை ஏற்படுத்தி தருவார்கள். அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும். எல்லாமே நடக்க போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் நல்ல வாய்ப்புகள் உங்கள் வீடு தேடி வரும். தொலைபேசி வழி செய்தி நன்மையை தரும். எச்சரிக்கையான மனநிலையோடு நீங்கள் இருந்து வர வேண்டும். நீங்கள் சட்டத்துறையில் இருந்தீர்களானால் சரித்திரம் படிப்பீர்கள், சாதனை புரிவீர்கள். அப்படிப்பட்ட காலம் இப்பொழுது வந்திருக்கிறது. மக்களுக்கு சேவைக்கூடிய சேவை செய்யக்கூடிய துறைகளில் இருந்தால் கண்டிப்பாக சேவை செய்து அதன் மூலம் பாராட்டு புகழ் பெறுவீர்கள். போட்டி பந்தயம் கலந்து கொண்டு வெற்றி பெறுவீர்கள். எல்லாமே இப்போ துளாராசிக்காரங்க நடக்க போகுது. நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். இரண்டும் மாறி மாறி தான். எப்பொழுதுமே சனி பகவான் அப்படிதான் செய்வார். நடுநிலையாக நின்று தன்னுடைய அருளை வாரி வழங்குவார். பெரும்பாலும் துளாராசிக்காரர்களுக்கு சனி பகவான் நன்மைதான் செய்வார். ஏனென்றால் உங்கள் ராசியிலே அவர் உச்சம் பெறுகிறார். அந்த ஒரு விஷயத்துக்காகவே அவர் நன்மையை கண்டிப்பாக செய்வார்.
அது இல்லாமல் உங்கள் ராசியாதிபதி சுக்கிரனாக இருக்கிறபடியாலும் சனி வக்ர நிவர்த்தி பலன் சொல்லி வருவதால் சனி பகவானுக்கும் சுக்கிரன் பகவான் நட்பு என்ற முறையிலும் நன்மை மட்டும்தான் செய்வார். அப்பொழுது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நவகிரக நாயகி என்று சொல்லக்கூடிய தேவி ஸ்ரீ கருமாரி அம்மன். கருமாரி அம்மனை தொடர்ந்து வழிபட்டு வந்தீர்களானால் உங்களுக்கு சனி பகவான் ஏற்படக்கூடிய கெடுபம் குறைஞ்ச நற்பலன் ஏற்படும். சனிக்கிழமையிலே சனி பகவான் பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள் சென்று வரலாம். எல்விளக்கேற்றி வழிபடலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு உண்ண உணவு கொடுக்கலாம், உடை கொடுக்கலாம். கருப்பு வஸ்திரம் கருநீல நிறம் என்று சொல்லியிருக்கிறேன். முழுவதுமாக இருக்கணும் என்ற அவசியம் இல்லை. ஒரு பார்ட் அந்த நிறம் இருந்தாலுமே போதுமானது. நீங்கள் வாங்கி கொடும் அந்த வஸ்திரத்திலே துணிமணி என்று சொல்கிறோம் இல்லையா, ஒரு கருப்போ அல்லது கருநீலமோ கலந்திருக்கலாம், தவறில்லை. அப்படிப்பட்ட நிறம் உள்ளதை வாங்கி கொடுக்கலாம். இதல்லாமல் நீங்கள் துளராசியில் பிறந்திருக்கிறபடியால் பல்வேறு ஏழை மக்கள் வழக்குகளை பற்றி கவலை கொள்வார்கள். கேஸ் முடியாமல் இருக்கும், அவருக்கு செல்ல வழிகாட்டுதல் இருக்காது. குடும்ப கோர்ட்டில் இருக்குவாங்க, விவாகரத்துக்கு வேண்டி வந்திருப்பாங்க. நிறைய பேர் ஏமாத்துக்காரர்கள் மூலிமா நம்பிக்கை துரோகம் செஞ்சு இருந்த கொஞ்ச நெஞ்ச சொத்தையுமே இழந்து இழக்கக்கூடிய நிலைமை இருப்பாங்க. இவர்களுக்கெல்லாமே நீங்கள் வழிகாட்டலாம். நீங்கள் சட்டத்துறை நீதித்துறையில் இருந்தால் அல்லது அவருக்கு உதவி புரியலாம். இதெல்லாம் செஞ்சாங்களே இதுவும் பரிகாரம் தான். இப்படிலாம் செய்து வந்திருக்கிறானால் துளாராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானால் நன்மை ஏற்படும் என்று சொல்லி எல்லா நாளும் பெற்று வாழப்போயின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.